இன்னைக்கு பெண்கள் நிறைய சம்பாதித்தாலும் அவங்களால சுயமா முடிவெடுக்கக்கூடிய ஒரு குடும்ப சூழல் இருக்கா அப்படின்னு பார்க்கணும்.
இல்ல.
இன்னைக்கு நான் பல பெண்கள்கிட்ட பேசுறேன், விளக்கி சொல்லியிருப்பேன், சார் நீங்க சொல்றதெல்லாம் கரெக்டா இருக்கு சார் அப்படிம்பாங்க. ஆனா கடைசியில ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, சார் நான் என் ஹஸ்பண்ட் கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுறேனே அப்படின்னு போவாங்க.
ம்.
நீங்க மியூச்சுவல் ஃபண்டுன்னு வந்து வர்றப்ப ஒரே ஒரு விஷயம் மட்டும் புரிஞ்சுங்க, நீங்க நீண்ட காலத்துக்கு பண்ண போறீங்க அப்படிங்கிற ஒரு தெளிவோட வந்துட்டு இருங்க. 100 ரூபாவுல நீங்க ஆரம்பிச்சு ஒரு வருஷம் நீங்க பண்ணீங்கனாலே இந்த முதலீடு என்னங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிடும்.
ம்.
வெறும் 1200 ரூபாவுல.
சந்தோஷமா ரிட்டையர் ஆகணுமா? மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல இன்வெஸ்ட் பண்ண கால் லாபம் 9600296001.
வணக்கம் சார்.
வணக்கம் கார்த்திக்.
சார், போன வீடியோல 5 crore club சூப்பரா பேசிட்டீங்க சார். ஆக்சுவலி கமெண்ட்ஸ்லயும் நிறைய பேர் நல்ல கேள்விகள் கேட்டிருந்தாங்க. அவங்க நல்ல ரெஸ்பான்ஸ், நமக்கு Positive comments இருந்தது.
Thank you.
இப்போ பேச போறது என்னன்னா சார், பெண்கள் முதலீடு அப்படிங்கிறது தான் சார். பெண்கள் வந்து ஏன் முதலீடு பக்கம் வருவதற்கு அவங்களுக்கு என்ன தயக்கம் இருக்கிறது அப்படிங்கிறது என்னுடைய முதல் கேள்வி. இப்ப பாத்தீங்கன்னா பெண்களை தான் நம்ம முன்னிறுத்தியிருக்கோம் முன்னாடியிலிருந்து. ஸோ அஞ்சரை பெட்டியில காசு சேமிப்பாங்க, அம்மா அவங்க கிட்ட எப்பவும் காசு இருக்கும், நம்ம பர்ஸ்ல காசு இல்லைனாலும் அவங்க கிட்ட காசு இருக்கும். இதெல்லாமே காலங்காலமா நம்ம பார்த்துட்டு வர்ற விஷயம் தான். பெண்களும் சேமிப்புங்கிறது அவங்க கிங் தான், கிங் மேக்கர்ஸ் தான் எப்பவுமே. ஸோ ஆனா இந்த இன்வெஸ்ட்மெண்ட் பக்கம் வர்றதுக்கு என்ன அவங்களுக்கு தயக்கமா இருக்கு? என்னுடைய முதல் கேள்வி அதான் சார்.
பெண்கள் வந்து உண்மையிலேயே சிக்கனத்துல வந்து பாத்தீங்கன்னா வந்து ரொம்ப பேர் போனவங்க.
ம்.
இன்னைக்கு நம்ம அப்பா கிட்ட கூட பணம் இல்லாம இருக்கோம், ஆனா அம்மா கிட்ட கட்டாயமா வந்து பணம் இருக்கும்.
கண்டிப்பா.
ஸோ அவங்க சிக்கனமா பணம் சேர்க்கணும் அப்படிங்கிறதுல வந்து கில்லாடிகளா வந்துட்டு இருக்காங்க. ரெண்டாவது, அவங்க வந்து ரொம்பவும் யோசிச்சு தான் ஒரு விஷயம் பண்ணுவாங்க.
ம்.
எடுத்தேன் கவிழ்த்தேன்னு ஆம்பளைங்க மாதிரி வந்துட்டு ஒரு விஷயம் பண்ண மாட்டாங்க. ரொம்ப ஆராய்ஞ்சி அறிஞ்சு பண்ணுவாங்க. அது வந்து என்ன ஆகுதுன்னா பல சமயங்கள்ல அவங்கள ரிஸ்க்ல இருந்து காப்பாத்தி விட்டுருது. ஆனா ரிட்டர்ன் அதிக அளவுல கிடைக்காம போகுது.
ம்.
மூணாவது விஷயம் பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு பெண்கள் நிறைய சம்பாதித்தாலும் அவங்களால சுயமா முடிவெடுக்கக்கூடிய ஒரு குடும்ப சூழல் இருக்கா அப்படின்னு பார்க்கணும்.
இல்ல.
இன்னைக்கு நான் பல பெண்கள்கிட்ட பேசுறேன், விளக்கி சொல்லியிருப்பேன், சார் நீங்க சொல்றதெல்லாம் கரெக்டா இருக்கு சார் அப்படிம்பாங்க. ஆனா கடைசியில ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, சார் நான் என் ஹஸ்பண்ட் கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுறேனே அப்படின்னு போவாங்க.
ம்.
அடுத்து ஃபோன் போட்டா எடுக்க மாட்டாங்க. இல்லை சார் வீட்டில் வேற மாதிரி சொல்றாங்க அப்படின்றவாங்க. ஸோ அவங்க வந்து ஒரு டிபெண்டா தான் இருக்காங்க, சுயமா ஒரு முடிவெடுக்க முடியாத நிலைமையில தான் வந்து இருக்காங்க. இது மாதிரியான காரணங்கள். இதை தாண்டி ஒரு இது வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அவங்க ஈஸியா கோல்டு வாங்கிடுவாங்க. தங்கம் முதலீடு அவங்களுக்கு சீட்டு போடுறது அதிகமா இருக்கு.
சீட்டு போடுறது அதிகமா இருக்கு சார்.
ஏன்னா அவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா வந்து தங்கம் வாங்கினா நம்ம கிட்ட தங்க நகை இருக்கு, சீட்டுனா பக்கத்து வீட்டு அண்ணன் தான், அவர் எங்க ஓடி போக போறாரு அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை.
கையில இருக்கு. ம்.
இதனால என்ன பண்ணிடுறாங்க, ஈஸியா அதுல இது பண்ணிடுறாங்க. அதே மாதிரி வங்கி சேமிப்பு, பேங்க் எங்க திவாலாக போகுது, பேங்க்னா பத்திரமா தான் இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஒரு நம்பிக்கைங்கிறதுனால வந்து அவங்க அதுல சேர்த்துறாங்க. இது தப்பே கிடையாது, சரியான விஷயம்தான். ஆனா எப்படியெல்லாம் பணம் சேர்க்கிறது குறைந்த காலத்துக்கானது. இப்போ உதாரணமா சீட்டுங்கிறது எவ்வளவு வருஷம்? ரொம்ப ரொம்ப 11 மாசம், ஒரு வருஷம், ரொம்ப ரொம்ப போனா 2 வருஷம், குறைந்த காலம்.
11 மாசம். 2 வருஷம்.
அதே மாதிரி ஒரு வங்கி டெபாசிட் என்ன 10 வருஷம் போட முடியுமா? முடியாது. அதிகபட்சம் 1 வருஷம், 2 வருஷம். அதே மாதிரி ஒரு நகைங்கிறத வந்து நகை சீட்டு பார்த்தீங்கன்னா கூட வந்து 11 மாசம் தான்.
நகைச்சீட்டு போடுறாங்க, நகை.
ஸோ இதெல்லாம் குறைந்த காலத்துக்கானது தான். இந்த குறைந்த காலத்துல எவ்வளவு ரிட்டர்ன் கிடைக்குமோ அந்த ரிட்டர்ன் தான் கிடைக்கும். ஆனா நீங்க நீண்ட காலத்துக்கு போறப்ப இந்த திட்டங்கள்லாம் உங்களுக்கு சரிப்படாது. எந்த பெண்ணுக்கும் சரி, எந்த ஆணுக்கும் சரி சரிப்படாது. அப்போ வந்து என்னன்னா இதை விட அதிகமான ரிட்டர்ன் கொடுக்கக்கூடிய திட்டங்கள் எது அப்படின்னு தேடி போக வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கு. அப்படி வர்றப்ப பண மியூச்சுவல் ஃபண்ட் முதலீடுங்கிறது ஒரு முக்கியமான விஷயமா இருக்கு.
இப்ப பெண்களுக்கான மியூச்சுவல் ஃபண்ட் முதலீட்டுல நீங்க ஏதாவது திட்டம் வச்சிருக்கீங்களா? ஏதாவது கால்குலேஷன் இருக்கா சார் உங்ககிட்ட?
கால்குலேஷன் கட்டாயமா வந்து இருக்கு. அதை வந்து நான் உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமா நான் வந்து சொல்றேன். நீங்க மியூச்சுவல் ஃபண்டுன்னு வந்து வர்றப்ப ஒரே ஒரு விஷயம் மட்டும் புரிஞ்சுங்க, நீங்க நீண்ட காலத்துக்கு பண்ண போறீங்க அப்படிங்கிற ஒரு தெளிவோட வந்துட்டு இருங்க. அப்படி பண்ணும் பட்சத்துல அதுல இருக்கிற நீங்க நினைக்கிற ரிஸ்க் எல்லாமே தவிடுபடி ஆயிடும்.
ம்.
நீண்ட காலத்துல பண்றப்ப உங்களுடைய பணம் பத்திரமாக இருக்கும். நீங்க இப்ப குறைந்த காலத்துக்கு பண்ற திட்டங்கள்ல கிடைக்கிற லாபத்தை விட அதிகமான ரிட்டர்ன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே வந்து இருக்கு. ஸோ அப்ப நீங்க வந்து இந்த மியூச்சுவல் ஃபண்டை அது என்ன மாதிரியான திட்டம்ங்கிறத நீங்க வந்து புரிஞ்சுக்கிட்டு நீங்க பண்ணுங்க. அது ஒன்றும் பெரிய கஷ்டமான விஷயம் கிடையாது. நீங்க வந்து நீண்ட காலத்துக்கு வந்து கண்ணை மூடிட்டு பண்ணீங்கன்னா கூட வந்துட்டு உங்களுக்கு ஒரு பணவீக்கத்தை தாண்டிய ஒரு ரிட்டர்ன் வந்து கிடைக்கும். அதனால நீங்க தாராளமா அதை பண்ணலாம். அதை பத்தி பயப்பட தேவையில்லை. அப்படி ரொம்ப பயப்படுறீங்களா, உங்களுக்கு ஒரு சிம்பிளான ஒரு வழி சொல்றோம்.
ம்.
நீங்க ஒரு மாசத்துக்கு 10,000 போடுங்க, 20,000 போடுங்க அப்படின்னா தான் நீங்க பயப்படணும். ஐயோ நான் 10,000 போடுறேனே, ஒரு வருஷத்துல 1,20,000 நான் போட்டிருப்பேனே, இந்த பணம் போயிடுச்சுன்னா என்ன பண்றது அப்படின்னு நீங்க பயப்படுவீங்க. நீங்க பயமே வேணாம். நான் உங்களுக்கு ஒரு சிம்பிளான வழி சொல்றேன். என்னன்னா, ஒரு நாளைக்கு 10 ரூபாய்,
ம்.
30 நாளைக்கு 300 ரூபா. இந்த 300 ரூபா கூட நீங்க ஒரே நேரத்துல போடணும்னு தேவையில்லை. முதல்ல 10ஆம் தேதி ஒரு 100 ரூபா, 20ஆம் தேதி ஒரு 100 ரூபா, 30ஆம் தேதி ஒரு 100 ரூபா, இப்படி பிரிச்சு பிரிச்சு நீங்க வந்து பண்ணீங்கன்னா உங்ககிட்ட பணமும் 100 ரூபாங்கிறது வந்து இருக்கும்.
ம்.
பல்வேறு விலையேற்றங்கள்லையும் நம்ம வந்து முதலீடு பண்ணுவோம். இப்படி நீங்க வந்து பண்ண ஆரம்பிச்சீங்கன்னா உங்களுக்கு 30 வருஷம் நீங்க இந்த மாதிரி நீங்க வந்து தொடர்ந்து பண்றீங்க. ஒரு நாளைக்கு 10 ரூபாய் வீதம், ஒரு மாதத்துக்கு 300 ரூபா. இதை வந்து 30 வருஷம் நீங்க பண்ணிருக்க பட்சத்துல நீங்க 1,08,000 ரூபாய் பணம் கட்டியிருப்பீங்க.
ம்.
மொத்தம் உங்களுடைய மொத்த முதலீடு 1,08,000.
30 வருஷத்திலேயே சேர்த்து 1,08,000.
இதுக்கு 12% உங்களுக்கு ரிட்டர்ன் கிடைச்சதுன்னா 9,24,000 ரூபாய் உங்களுக்கு கிடைக்கும்.
அடேங்கப்பா.
இதே இது 15%ல நீங்க வந்து இது பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு ரிட்டர்ன் கிடைச்சதுன்னா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மொத்த பணம் வந்து 16,89,000 இருக்கும்.
அதே தான் 1,08,000 தான் நம்ம இன்வெஸ்ட் பண்ணியிருப்போம்.
அதே 1,08,000 தான். ஸோ இது வந்து பாருங்க, நீங்க வந்து மொத்தமே 1,08,000 தான் நீங்க பண்ணியிருக்கீங்க. ஆனா உங்களுக்கு 16 லட்சம் கிடைக்கிறதுங்கிறது மிகப்பெரிய விஷயமா இருக்கும்.
ம்.
இது வெறும் 100 ரூபாவில். சரி, இப்ப 100 ரூபாய் இல்லாம 300 ரூபா நீங்க மாசம் மாசம் கட்டிட்டே வர்றீங்க. இதை ஒவ்வொரு வருஷமும் 10% அதிகமாக்குறீங்க. இப்போ உதாரணமா இந்த வருஷம் வந்து 300 ரூபா, அடுத்த வருஷம் 330 ரூபா, அதுக்கு அடுத்த வருஷம் 360 ரூபா, இப்படி அதிகமாக்கிட்டே போனீங்கன்னா நீங்க 30 வருஷம் கழிச்சு பாத்தீங்கன்னா 5,92,000 கட்டியிருப்பீங்க.
ம்.
ஆனா உங்களுக்கு திரும்ப கிடைக்க போற தொகை வந்து 12%ல 23,95,000 இருக்கும்.
ம். ம்.
15%ல பாத்தீங்கன்னா 37,90,000 வந்து இருக்கும். ஸோ இது வந்து உங்களுக்கு 30 வருஷத்துல. இதே இதுல 40 வருஷம் நீங்க வந்து பண்ணீங்கன்னா வெறும் 300 ரூபா 300 ரூபா 40 வருஷம் நீங்க கட்டினீங்கன்னா உங்களுக்கு 12% ரிட்டர்ன்ல 29 லட்சமும் 15%ல 69 லட்சமும் கிடைக்கும்.
Super sir.
Top up 10% பண்ணீங்கன்னா உங்களுக்கு 12%ல 91 லட்சம் கிடைக்கும்.
அடேங்கப்பா.
15%ல 1,73,00,000 கிடைக்கும்.
Super sir.
இதெல்லாம் வந்து கால்குலேட்டர் கணக்குகள். இது மாதிரி நடக்குமானா நீங்க முயற்சி செஞ்சீங்கன்னா கட்டாயமா நடக்கும். நீங்க இந்த 15% கூட நீங்க கணக்குல எடுத்துக்க வேணாம். 12% கிடைப்பதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. இந்திய பொருளாதாரம் இனிமேலதான் வந்து நிறைய வளர்ச்சி காணப்போகுது. முன்பு இருந்ததை விட வந்துட்டு அதிகமான பெண்கள் இப்ப வேலைக்கு போறாங்க. எதிர்காலத்துல வேலைக்கு சென்று சம்பாதிக்க வேண்டிய ஒரு சூழல் உருவாகும். இன்னைக்கு வந்து அமைச்சர் தென்னரசு வந்து சொல்லியிருக்கிறாரு, இந்தியாவிலேயே பெண்கள் அதிகம் பணிபுரியும் மாநிலம் தமிழகம் தான் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். ஸோ நிறைய அளவுல நம்ம வந்து பெண்கள் வேலை பார்க்குறாங்க, பொருளாதாரத்தை வளர்ச்சிக்கு கான்ட்ரிபியூட் பண்றாங்க. அதே நேரத்துல அவங்க அவங்களுடைய எதிர்காலத்திற்கு எவ்வளவு பணம் சேர்க்கணும் அப்படிங்கிறத சும்மா ஒரு 100 ரூபாவுல இருந்து ஆரம்பிச்சிருங்க. 100 ரூபாவுல நீங்க ஆரம்பிச்சு ஒரு வருஷம் நீங்க பண்ணீங்கனாலே இந்த முதலீடு என்னங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிடும்.
ம்.
வெறும் 1200 ரூபாவுல உங்களுக்கு அந்த முதலீடு தெரிஞ்சிடும். அதற்கு பிறகு தெரிஞ்ச பிறகு நீங்க அதிகமாக்குறதோ அதிகமாக்காததோ அல்லது இந்த முதலீடே வேணான்னு முடிவு பண்றதோ அது உங்க இஷ்டம். ஆனா முயற்சி என்பது உங்க கையில நிச்சயமா இருக்கணும்.
ம். Super sir. Sir, இப்போ என்னுடைய அம்மாக்கள் காலத்துல தான் இந்த 10 ரூபா பதுக்கி வைக்கிறது, அஞ்சரை பெட்டியில 5 ரூபாய் எடுத்து வைக்கிறது அப்படிங்கிற காலகட்டம் அப்பதான் இருந்தது. இப்பெல்லாம் தோராயமாவே பார்த்தீங்கன்னா ஒரு 100 ரூபாயே முதல்ல எடுத்து வைக்கக்கூடிய காலகட்டம் தான். 100 ரூபாயில இருந்து ஆரம்பிப்பாங்க. 200 ரூபாய், 500 ரூபாய் நோட்டுகளை அங்க வைக்கிறது. இப்போ அஞ்சரை பெட்டியில வைக்கக்கூடிய பணத்தை அங்க வைக்காதீங்க, நீங்க இப்படி போடுங்க, நீங்க வழி சொல்லியிருக்கீங்க.
கரெக்ட் தானே சார்?
ரொம்ப கரெக்டா சொல்றீங்க, ரொம்ப கரெக்டா சொல்றீங்க. ஏன்னா நம்ம பணம் வந்து அஞ்சரை பெட்டியில நம்ம கண்ணுக்கு முன்னாடி பத்திரமா இருக்கும். ஆனா பணவீக்கம்ங்கிற விஷயம் வந்து அதனுடைய மதிப்பை குறைச்சிக்கிட்டே இருக்கும்.
ம்.
ஸோ ஒரு வருஷம்னா கூட நீங்க 100 ரூபா வந்து பணத்தை பணமா இருந்து அதை வந்து நீங்க பயன்படுத்தாம வச்சிருந்தீங்கன்னா 100 ரூபா இருக்கும்.
ம்.
ஆனா அதனுடைய மதிப்பு 7% பணவீக்கத்துல வெறும் 97 ரூபா தான், 100 ரூபா கிடையாது.
கரெக்ட். ம்.
ஸோ அப்ப அஞ்சரை பெட்டியில வைக்கிற பணத்தை ஏன் இங்க வந்து நீங்க வைக்கக்கூடாது? ரொம்பலாம் கஷ்டப்படாதீங்க, வெறும் 100 ரூபா அதை வச்சு நீங்க வந்து அந்த முதலீட்டை புரிஞ்சுக்குங்க.
ம்.
ஒன்ஸ் நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அதை தாண்டி வெளியே போறதுக்கான வாய்ப்பே கிடையாது. உங்களுக்கு மிகச்சிறந்த சேமிப்பு பிளஸ் முதலீடா மியூச்சுவல் ஃபண்டு இருக்கும்.
Super sir. சரி, இப்போ நீங்க எப்படி பணத்தை எடுத்து ஒதுக்கி வைக்கிறது, எவ்வளவு ரூபாய் கிடைக்கும், எவ்வளவு இன்வெஸ்ட் பண்ணுவோம், அதுல எவ்வளவு முதலீடு பெருகி இருக்குங்கிறதெல்லாம் சொல்லிட்டீங்க. ஸோ இப்போ லாபம் மாதிரியான நிறுவனங்கள் அணுகணும் அப்படிங்கிறது தெரியும், ஒரு ஃபினான்ஷியல் பிளானர்ஸை போய் பார்க்கணும் அப்படிங்கிறது தெரியும். இதெல்லாம் வந்து இல்லத்தரசிகளுக்கு சாத்தியமான ஒரு விஷயமா?
ரொம்ப சாத்தியமான விஷயம்தான். ஏன்னா இன்னைக்கு வந்து பெண்களுக்கு வந்து வங்கி கணக்கு இல்லைன்னா எனக்கு தெரிஞ்சு அப்படி யாருமே வந்து இல்லை.
ஜீரோ பேலன்ஸ் அக்கௌண்ட் கூட ஓபன் பண்ணிருக்காங்களா சார்? நிறைய பேர்
கட்டாயமா அந்த ஜீரோ பேலன்ஸ் அக்கௌண்ட் வந்துட்டு எல்லாருக்குமே இருக்கு.
இருக்கு.
ரெண்டாவது, பெண்களுக்கு ஒரு pancard வாங்கணும் அப்படிங்கிறது இன்னைக்கு சரிபாதி பெண்களுக்கு வந்து pancard இருக்கு.
ம்.
ஒருவேளை இல்லைன்னா கூட ஒரு pancard வாங்குறதுக்கு அதிகபட்சம் 250 ரூபா தான்.
ம்.
ஓகேயா?
ம்.
ஸோ இதை தாண்டி உங்களுக்கு வந்து பெண்கள் 100 ரூபா பண்ணணுங்கிறப்ப வந்து பெருசா அவங்களுக்கு வந்து செக் புக்கு அந்த மாதிரிலாம் இருக்கணும்னு தேவையில்லை.
ஆ.
ஏன்னா 50,000 ரூபாய் வரைக்கும் வந்து ஒரு பேன் கார்டே கூட இல்லாம பண்ணலாம்.
ஓகே.
வங்கி செக் புக் இல்லாம கூட வந்து பண்ணலாம்.
ஓகே.
ஸோ அதனால நீங்க ஒரு பெருசா எனக்கு வந்து இல்லை, அதாவது இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ஈஸியா யார் வேணாலும் பண்ண முடியும்.
ம்.
ஆனா நீங்க வந்து இதெல்லாம் இல்லைன்னா கூட வந்து நீங்க இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிக்கலாம். குறிப்பா பெண்கள் வந்து நிறைய இடங்க நிறைய அளவுல வேலை பார்க்குறாங்க பாருங்க. சில ஃபேக்டரிஸ்லாம் பார்த்தீங்கன்னா 1000 பேர் வேலை பார்ப்பாங்க, 2000 பேர் வேலை பார்ப்பாங்க.
Correct, correct, correct.
அவங்களுக்கு ஒரே இடத்துல மியூச்சுவல் ஃபண்ட்ல முதலீடு செய்வதற்கு என்ன அப்படிங்கிறத வந்து நேரிலேயே வந்து உங்களுக்கான அத்தனை வேலையும் செஞ்சு கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு.
ஓகே.
ஸோ நீங்க வந்து அந்த மாதிரியான ஒரு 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 பெருவாரியான ஆட்கள், ஒரு 100 பேர், 200 பேர், 500 பேர் அப்படின்னா ஒரே நாள்ல 500 பேருக்கு கணக்கு ஆரம்பிச்சு கொடுத்து வந்து முடிச்சிடலாம். அதனால இன்னைக்கு மியூச்சுவல் ஃபண்ட்ல இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிக்கிறது ரொம்ப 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 சுலபமான விஷயம். அதுக்காக யாருமே தயங்கி நிக்க தேவையில்லை.
Super sir, super sir. வழிமுறையும் நீங்க சொல்லிட்டீங்க. அவங்க பக்கத்துல இருக்கக்கூடிய இந்த மாதிரி விவரம் தெரிஞ்ச ஆட்கள் கிட்ட இந்த மாதிரி நான் சேமிக்கலாம்னு இருக்கேன்ப்பா, இது என்ன சொல்றாங்க, மியூச்சுவல் ஃபண்டுன்னு சொல்றாங்க, ஏதோ தினமும் 10 ரூபா சேர்க்கலாம்னு சொல்றாங்கன்னு ஃபர்ஸ்ட் ஓப்பனா வாய் திறந்து பேசினா அங்கிருந்தும் அவங்களுக்கு ஐடியாஸ் கிடைக்கும்ல sir?
கட்டாயமா பண்ணலாம். கரெக்டா, கட்டாயமா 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 கட்டாயமா.
Super, super sir. Thank you so much sir. நிறைய விஷயங்கள், அதாவது தினமும் 10 ரூபாயில கூட நீங்க ஆரம்பிக்கலாம். 100 ரூபாய், 300 ரூபாய் மாசத்துக்கு நீங்க SIPல நீங்க மியூச்சுவல் ஃபண்ட்ல இன்வெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு 12%, 15% டீட்டெயிலாக நீங்க சொல்லியிருக்கீங்க. கொஞ்சம் மிரட்சியா தான் இருந்தது. அட ஆச்சரியமாகவும் இருந்தது. Thank you so much sir. நன்றி.
நன்றி.
சந்தோஷமா ரிட்டையர் ஆகி லைஃப் என்ஜாய் பண்ணணுமா? நிபுணர்களின் துணையோடு மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல இன்வெஸ்ட் பண்ண கால் லாபம் 9600296001.
மேலும் Nanayam Vikatan யூடியூப் சேனல்ல வரப்போற பிசினஸ் மற்றும் ஃபினான்ஸ் சம்பந்தமான வீடியோக்களை உடனே பார்க்க இந்த வீடியோ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அண்ட் மறக்காம அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க.